வணக்கம், நான் ஜெயலக்ஷ்மி ஜெயா சர்வா அஸ்ட்ராலஜி ரிசர்ச் சென்டர்லேருந்து இந்த பதிவு வாராகி பிறந்த நாளை ஒட்டி ஒரு அகண்ட நாம ஜபமும் அணையாத தீப வழிபாடு பதினோரு நாள் பண்ணியிருக்கீங்க. இது இல்லாமல் கும்ப கலச முத்திரையோட அந்த கலசத்துக்குள்ள ஸ்லோகங்களை முத்திரையோட சிறப்பு பே சிறப்பு ஒரு பூஜையாக வந்து பதினோரு நாள் பதினோரு பீஜ மந்திரம் பதினோரு மூலிகை கொண்டு தீப வழிபாடு சில பெண்கள் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா ஸ்லோகங்களையுமே வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு வேள்வி, அதாவது ஒரு யாகம், கூட்டு மூலிகைகளை வச்சு ஒரு யாகம் பண்ணி அந்த யாகத்தில் நம்ம சமர்ப்பணம் பண்ணணும். என்னைக்கு இந்த யாகம் நடைபெற போகுது அப்படின்னா ஆடி தேய்பிறை பஞ்சமி நன்னு யாரெல்லாம் நீங்கள் பே பண்ணுறீங்களோ அவங்க அத்தனை பேருக்குமே சங்கல்பம் வச்சு அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். யாகம் வந்து அம்மாவுடைய உத்தரப்படி அஷ்டமிக்கோ தசமிக்கோ இல்லை அமாவாசைக்கோ தான் நடக்கும். ஆனால் முன்னாடி வந்துட்டு அந்த யாகங்களை வந்து நம்ம சமர்ப்பணம் பண்ணோம். அதுக்கு சில ப்ரொசீஜர் இருக்குது, சும்மாலாம் வந்துட்டு பண்ண முடியாது. சில இஷ் சில ப்ரொசீஜர் அதை ஃபாலோ பண்ணுவோம் கம்மிங் பஞ்சமிலேருந்து. ஸோ பஞ்சமிக்கு முன்னாடி முடிஞ்ச அளவுக்கு யாரெல்லாம் இந்த யாகத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே வந்துட்டு மணியாக பே பண்ணுங்கள். மேபி நீங்கள் வந்து ஒரு நெய்க்காக கான்ட்ரிபியூட் பண்ணலாம், ஃப்ரூட்ஸ்க்காக கான்ட்ரிபியூட் பண்ணலாம், மூலிகைகளுக்காக பண்ணலாம், அந்த மரக்குச்சிகளுக்காக பண்ணலாம், யாகத்தில் போடக்கூட அந்த கட்டைகளுக்கு, ட்ரெஸ்ஸுக்கு. மேடம் நான் வந்து வாராகிக்கு புடவை எடுத்து தரேன், இல்லை வாராகிக்கு நான் மாலை ஸ்பான்சர் பண்ணுறேன், இல்லை வாராகிக்கு நெய் ஸ்பான்சர் பண்ணுறேன், இப்படி எப்படினாலும் பண்ணலாம். மினிமம் ஒரு நூற்றி ஒரு ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் உங்கள் வசதிக்கேற்ப எவ்வளோ அமௌண்ட்னாலும் நீங்கள் பே பண்ணலாம். ஸோ இந்த யாகத்தில் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ஸோ ஏன்னா வந்துட்டு தனிப்பட்ட முறையில் இந்த யாகத்தை எங்களால் பண்ண முடியும். ஆனால் வாராகியோட இன்ஸ்ட்ரக்ஷன் படி ஊர்கூடி இழுத்தாதான் தேர் திருவிழா, அது மாதிரி இந்த பூஜையில் வந்து எல்லாருமே கலந்துருக்கீங்க. சிறப்பு பூஜை இல்லாமல் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு வீடுகளிலும் நடந்திருக்கு. யாரெல்லாம் வீடுகளில் இந்த பூஜை பண்ணீங்களோ நீங்கள் உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை இந்த யாகத்துக்காக பண்ணுங்கள். உங்களுடைய வீட்டு கோத்திரம், உங்களுடைய பேர், நட்சத்திரம் எல்லாத்தையுமே எழுதுங்க. ஏதாவது ஒரே ஒரு விஷஸ் மட்டும் அதில் எழுதுங்க. அந்த விஷஸ்மே வந்து யாகத்தில் அங்கே வந்து நம்ம வந்து சமர்ப்பிக்க போகிறோம். ரொம்ப முக்கியமான ஒரு யாகம், எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இதில் வந்து கம்மி அமௌண்ட்டு அதிக அமௌண்ட்லாம் கிடையாது. உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் கொடுக்கலாம். நீங்கள் கொடுக்குற ஒரு நூறு ரூபாய் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு கல்கண்டு பேரிச்சம்பழம் வாங்குறதுக்கு யூஸ் ஆனால் கூட அதுவுமே பலன் தான். ஸோ சரிங்களா, ஒரு பால் வாங்க, அம்மாவுக்கு அபிஷேகம்லாம் நடக்கும். ஸோ எதுக்குனாலும் நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். ரொம்ப ஒரு சிறப்பான யாகம். முக்கியமாக வந்து அந்த கவுண்ட்டை சொல்லுங்கள், ஏன்னா சில லட்சங்கள் நமக்கு தேவைப்படுது. ஏதாவது பெண்டிங் இருந்ததுன்னா நாங்கள் அந்த உரி ஏற்றி பண்ணி முடிச்சிருவோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாராகி யாகத்திற்காகவும் ஜோதிட ஆலோசனைக்காகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Jayalakshmi Jaya Sarva Astrology Research Center nine seven one zero four eight four six four zero. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.